நீங்கள் சிறந்த மருத்துவமனையில் நீங்கள் சிகிச்சைக்காக போகிறீங்க. ஆகையினால கண் புரை இருக்கிறவங்க, கரெக்டாக பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கு இப்போவே இன்றைக்கே செலெக்ஷன் பண்ணி கூட்டும் போவோம். மத்தியானம் சாப்பாடு இங்கேயே உங்களுக்கு கொடுத்துருவோம். பஸ்ஸு வரும். பஸ்ஸில் வந்து இங்கேருந்தே போயிட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, சரி ஞாயிற்றுக்கிழமை அங்கே போயிட்டு இப்போது திருப்பி அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. நாளைக்கு லென்ஸ் வைப்பாங்க. செவ்வாய்க்கிழமை மதியானம் இதே இடத்தாந்துக்கு எத்தாந்து விட்டுருவோம். அதனால் உங்களுக்கு எந்த விதமான செலவும் கிடையாது. ஒரே ஒரு 100 ரூபாய் இருந்தால் போதும். உங்களுக்கு தேவையானது ஆதார் அட்டை, ஒரு செல்ஃபோன் நம்பர், இது மட்டும் போதும். இல்லாதவங்களும் பரவாயில்ல, நம்ம சொல்லிக்கலாம். ஆகையினால இந்த கண் புரை இருக்கிறவங்க தயவுசெய்து வந்து மறுக்காத பண்ணிங்க. வாய்ப்பு இருக்கு சொல்ல. ஏன்னா அப்புறம் பண்ணிக்கலாம், இப்போ பண்ணிக்கலாம். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாம 500 பேருக்கு மேலே எதிர்பார்த்தோம். கிட்டத்தட்ட 200க்குள்ளே தான் வந்திருக்கிறீங்க. ஏன்னா இப்போ நிறைய இந்த ஆடி மாதம் திருவிழான்னு நினைக்கிறேன். அந்த சேர் டேபிளே கூட கிடைக்கல, அந்த அளவுக்கு பிஸியாக இருக்குது. ஏன்னா வாய்ப்புகள் வந்து சின்ன சின்ன பிரச்சனை கொஞ்சமாக இருக்கு சொல்ல அதை அவாய்ட் பண்ணிக்கலாம், தீர்க்கலாம். பெருசாகிடுச்சுன்னா கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது, இன்றைக்கி சர்க்கரை நோயால் விழித்திரை பாதிப்பு இது நிறைய வந்து சொல்லணும். உங்களுக்கு வேணும் இது வந்து விழிப்புணர்ச்சி வேணும். சர்க்கரை நோயால் வந்து நமக்கு முதல்ல பாதிக்கிறது கண்ணு தான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம விழித்திரையில் மாதிரி ஸ்க்ரீன் இருக்கும். கண்ணு உள்ளே வந்து வெள்ளையாக நம்ம சினிமா தியேட்டரில் பார்க்குற ஸ்க்ரீன் மாதிரி இருக்கும். அந்த ஸ்க்ரீனில் தான் நமக்கு போய் அந்த பார்வை, இது மரம், இது காரு அப்படின்னு போயிட்டு மூளைக்கு போய் மூளையிலேருந்து பண்ணுறது. அதில் போயிட்டு நம்ம சின்ன சின்ன ரத்த இதில் நரம்புகளில் இருந்து ரத்த கசிவாக இருந்ததுன்னா சரியாக பார்வை தெரியாது, சரியாக பார்வை தெரியாது. இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுங்க, நாம உங்களுடைய தொடர்ச்சியான அணுகுமுறையால் இருக்கிற பார்வையை தக்க வச்சுக்கலாம். நீங்கள் கவனியாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீன் பூரா ரத்த கசிவு ஏற்பட்டு பார்வை இழப்பு வரும். அது நவீனமாக லேசர் எனப்படுகிற முறையில் அந்த இரத்த கசிவெல்லாம் தொடச்சி, அதாவது லேசர்லேயே அது வந்து அழகாக ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. 2 முறை 3 முறை நீங்கள் போக வேண்டிய ஒரு மருத்துவமனைக்கு. அதனால் இப்போ மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு வந்து கண் புரைனா இன்றைக்கே உங்களுக்கு பச்சை அட்டை கூப்பிட்டு எங்களுக்கே உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து கூட்டும் போயிடுவோம். டயபெட்டிக் ரெட்டினோபதியாக இருந்தால் சிகப்பு அட்டை கொடுப்போம். அது சிகப்பு அட்டை கொடுக்க சொல்ல நீங்கள் வந்து தனியாக, ஏன்னா ஒரு இதில் வந்து ஒரு 5 பேர் தான் செலெக்ஷன் ஆகிங்க சிகப்பட்டைக்கு. அந்த 5 பேருக்காகவோ பஸ் வைக்கிறதோ வேன் வைக்கிறதோ முடியாது. நீங்கள் பஸ் சார்ஜ் மட்டும் கொடுத்து போனீங்கன்னா பூந்தமல்லி அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அங்கே டாக்டர் பெருமக்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு சிகிச்சை அளிக்க காத்துன்னு இருக்கிறாங்க. நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடுறீங்க. அப்புறம் பிரச்சனை பெருசாக ஆகிட்ட பாடு அது யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. நிறைய இன்னும் குளுக்கோமாவை பற்றி நிறைய சொல்லணும். குளுக்கோமாவுக்கு நிறைய விழிப்புணர்ச்சியே இல்லை. பேப்பரில் பார்த்தீங்கன்னா நிறைய வரும். தினமலரில், ஹிந்துவில் குளுக்கோமாவை மாதத்துக்கு ஒரு தாட்டி ஒரு ஆர்டிக்கல் வரும். குளுக்கோமான்றது வந்து கண்ணீர் அழுத்த நோய். நம்ம உடம்புல வந்து எப்படி வந்து ப்ரெஷர் இருக்குதோ அது மாதிரி வந்து கண்ணில் இருக்குது. அந்த ப்ரெஷர் வந்து அழுத்திக்கினே கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை இப்போ வந்து நமக்கு 180 டிகிரியில் தெரியும், அப்படியே வந்து குறைஞ்சிக்கினே வரும். நம்ம சரியான ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா. ஆனால் தகுந்த ட்ரீட்மெண்ட் வந்ததுன்னா நாம் வந்து இருக்கிற பார்வையை தக்க வச்சுக்கலாம். நல்லா இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, இருக்கிற பார்வையை தக்க வச்சுக்கலாம். குளுக்கோமாவில் போன பார்வையை ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிற பார்வையை தக்க வச்சுக்கலாம். நீங்கள் வந்து அப்புறம் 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 தள்ளிக்கினே போனீங்கன்னா வேற பார்வை இழப்பை நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம உடம்புக்கு கண்ணு தான் முக்கியம். கண்ணு நல்லா இருந்தாவே எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். அதனால் இந்த கேம்பை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிங்க. ரெண்டாவது குளுக்கோமா பற்றி சொன்னேன். கண்ணில் செதை வளருது, அதையும் வந்து செதை வளர்ந்தாவே அது வளர்ந்து பார்வையை குறைக்கும். அதுக்கும் வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். மாறுகண், கருட பார்வைன்னுவாங்க. அது வந்து சிலதெல்லாம் குழந்தைங்க ஏற்கனவே முன்ன சொல்லிக்கிற பாருங்க, வாழைப்பந்தல்ல ஒரு பாப்பா இப்படி தான் படிக்கும், இப்படி முகத்தை வச்சுன்னு இப்படி படிக்கும், இல்லைன்னா இப்படி படிக்கும். அவர் சண்முகம்ன்ற வாத்தியார் ஒருத்தர் சஞ்சீவ் பொத்தார், அவர் அனுப்பிச்சாரு. அப்புறம் அந்த குழந்தைக்கு நாம ஒரு 2-3 முறை வந்து மருத்துவமனைக்கு அனுப்பிச்சோம். அது நல்லா படிக்குது. ஏன்னா அந்த மாறுகண் சரி பண்ணுறோம். கண்ணில் அம்மை படுறது, கண்ணில் அல்சரு, இது எல்லாத்துக்குமே இருக்கும். அதுக்கு என்ன அப்படின்னா உனக்கு வந்து புரை தவிர மிச்சத்துக்கெல்லாம் சிகப்பு அட்டை போட்டு கொடுப்போம். நீங்கள் 2 முறை 3 முறை உங்களை வர சொல்லுவாங்க. தயவு செய்து நீங்கள் போயிட்டு வாங்க, தயவு செய்து போயிட்டு. ஏன்னா அது பெருசாகிட்ட பாடு நிறைய பேர் நினைக்கிறோம். நிறைய பேர் என்ன பண்றீங்க, சில பேருக்கு கண்ணே சிறுத்துரும், போகாத வந்து சிறுத்துரும், அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்றது பிரயோஜனம் இல்லை. ஆகையினால வந்து இந்த கண்ணில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையை நீங்கள் அழகாக 1லேருந்து 7 செக்ஷன் இருக்குது. இப்போ நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு மருத்துவமனையிலேருந்து 32 பேர் வந்திருக்கிறாங்க. 32 பேர் உங்களுக்காக வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க. ஆகையினால நீங்கள் 1ஆம் நம்பர் போன உடனே நல்ல அவங்க வந்து ஒரு போர்டு வச்சுருக்கோம், ஒரு 5 அடி தூரத்தில் நல்ல கண்ணை வந்து உள்ள இப்போ நல்லா மறைச்சிக்கின்னு, இந்த உள்ளங்கையில் நல்லா மறைச்சிக்கின்னு என்ன தெரியுது, நம்பர் என்ன தெரியுதுன்னு அவங்க கேட்க சொல்ல ஆன்சர் பண்ணுங்க. அது 1ஆம் நம்பரில். 1ஆம் நம்பரில் சொன்ன உடனே அவங்க குறிச்சி கொடுத்துருவாங்க டாக்டர்கிட்ட. 2ஆம் நம்பரில் டாக்டர்கிட்ட போயிட்டு உங்களுடைய பிரச்சனை என்ன தொந்தரவாக இருக்குது உங்களுக்கு கண்ணுக்கு எப்படின்றத நீங்கள் அவங்க கேட்கறதுக்கு ஆன்சர் பண்ணுங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னு புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் நீங்க ஆன்சர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சொல்லுங்க. அவங்க டயக்னைஸ் பண்ணி உங்களுக்கு இங்கே 3ஆம் நம்பர் போங்க, அல்லது 4ஆம் நம்பர் போங்க, இல்லை 5ஆம் நம்பர் போங்க அப்படின்னு அவங்க குறிச்சு கொடுப்பாங்க. வரிசையா இருக்குது. அந்த கோடியிலேருந்து 1ஆம் நம்பரு, 3ஆம் நம்பர் போனீங்கன்னா உங்களுக்கு கண்ணில் எவ்வளோ அழுத்தம் இருக்குது, உடம்புல எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, சுகர் எவ்வளோ இருக்குது அப்படின்றது 3ஆம் நம்பரில் செக் பண்ணிக்குவாங்க. 4ஆம் நம்பரில் வந்து வெளிச்சம் குறைவான இடத்துல உங்களுக்கு பார்வை எப்படி இருக்குது, வெளிச்சம் குறைவான இடத்துல எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு வெளி நிற்கிறவங்க முன்ன வந்து உட்காருங்க. சொல்றேன், முன்ன வந்து. வெளிச்சம் குறைவான இடத்துல வந்து உங்களுக்கு பார்வை எப்படி இருக்குதுன்றது 4ஆம் நம்பர்ல இது பண்ணுவாங்க.